திமுக FILES 3 உள்ளே இருக்கும் விஷயம் ஒப்புதல் கொடுத்த delhi. சின்ன செந்தில் பாலாஜிகளுக்கு விழுந்த ஆப்பு. தமிழக பாஜக மீண்டும் அதிரடியை தொடங்கி இருக்கிறது. தமிழக பாஜக தலைவராக annamalai மீண்டும் செயல்பட delhi விரும்புகிறது. தமிழக பாஜக தலைவர் மாற்றம் இல்லை என்பதை முதலாக TNnews24 கடந்த மாதமே உறுதி செய்தது. தற்போது விரைவில் இதுகுறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என delhi வட்டாரங்களும் கூறுகிறது. இது ஒரு புறம் என்றால் தமிழக பாஜக வட்டாரத்தில் மிக பெரிய அளவில் மற்றுமொரு விஷயம் பேசுபொருளாக இருக்கிறது. அதில் ஒன்றுதான் DMK FILES 3 விஷயத்தில் என்ன இருக்கிறது, யார் பெயரெல்லாம் இருக்கிறது என்ற விஷயம் இப்போது படு சூடு பிடித்திருக்கிறது. DMK FILES 1 வெளியிட்ட போது அது மிக பெரிய அதிர்வலைகளை ஆளும் திமுக வட்டாரத்தில் உண்டாக்கியது. அப்போது சவால் விட்ட அமைச்சர் SenthilBalaji சிறை சென்று பதவி இழந்ததுடன் இப்போது வரை எப்போது ஜாமீன் ரத்தாகும் என்ற கவலையில் இருக்கிறார். முன்னாள் மத்திய அமைச்சர் TRBalu annamalai நீதிமன்றம் முன்பு நிறுத்தி நிச்சயம் தண்டனை வாங்கி தருவேன் என கூறிய நிலையில் அதே நீதிமன்றத்தில் வைத்தே பாலுவை சட்ட ரீதியாக மூக்கை உடைப்பேன் என annamalai-யும் களத்தில் இறங்கியது முதல் மற்ற திமுக பிரமுகர்கள் ஓட்டம் எடுத்தனர். DMK FILES 2 அரசு அதிகாரிகள் மற்றும் சில தொழிலதிபர்களின் பெயர்கள் இடம்பெற்றதன் காரணமாக அதை பொதுவெளியில் வெளிவிடாமல் நேரடியாக ஆளுநரிடம் கொடுத்தார் annamalai. அன்று முதல் தமிழகத்தில் முக்கிய பொறுப்புகளில் இருந்த அதிகாரிகள் பலர் மாற்றம் செய்யப்பட்ட சம்பவம் சத்தமில்லாமல் நடந்தது. இந்நிலையில் DMK FILES 3 என்ன இடம்பெறப் போகிறது என இப்போதே ஆளும் கட்சி வட்டாரங்கள் உளவுத்துறை மூலம் சில தகவல்களை சேகரிக்க முயற்சி எடுத்து வரும் நிலையில் இந்த முறை பாஜக மக்கள் மத்தியில் முக்கிய விஷயத்தை எடுத்துச் செல்ல இருக்கிறது. மாவட்ட வாரியாக எந்தெந்த திமுக அமைச்சர்களின் குடும்பத்தினர் மும்மொழி கொள்கை கொண்ட பள்ளி நடத்துகிறார்கள், அவர்களின் பிள்ளைகள் எங்கு படிக்கிறார்கள், பொதுவெளியில் சாமானிய வீட்டு பிள்ளைகளை எப்படி ஏமாற்றுகிறார்கள் என்ற முழு விவரத்தை சேகரித்திருக்கிறார்களா? இனி எப்போதும் திமுக தலைவர்கள் பொதுவெளியில் ஹிந்தி எதிர்ப்பு குறித்து நாடகம் போடுவது நடக்காத காரியம் என்ற வகையில் முழுமையாக பெரிய அளவில் ஆப்பு வைக்க annamalai-யும் பாஜகவும் தயாராகி வருகிறதா? மொத்தத்தில் DMK FILES 3 தமிழகத்தில் போலி தமிழ் வேஷம் போட்டு தமிழக நடுத்தர ஏழை குழந்தைகளின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி இருக்கும் திமுக தலைவர்களுக்கு சம்பட்டையடியாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.
இவங்க எந்த அளவுக்கு ஊழல் பண்றாங்கன்னா, காட்டனுக்கு பதிலாக பாலிஸ்டரை மாத்துறாங்க. காட்டன் விலை என்ன, பாலிஸ்டர் விலை என்ன, அதுல மட்டுமே 300 கோடி ரூபாய் ஊழல். காட்டனை எடுத்துட்டு பாலிஸ்டர். அந்த வேட்டியை 5-6 வேட்டி எடுத்து நம்ம சோதனை பண்ணோம். அந்த சோதனையில் 78% பாலிஸ்டர் இருக்கு, 100% காட்டன் இருக்க வேண்டிய இடத்துல 300 கோடி ரூபாய் மொத்தமாக ஊழல்.
டிவிஏசிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். முதல் முறையாக DVAC, department of vigilance and anti corruption, லஞ்ச ஒழிப்பு அதிகாரி பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்துக்குள்ள வந்து என்னைய அலுவலகத்தில் கேள்வி கேட்டாங்க. எங்க போய் வேட்டி வாங்கினீங்க? நீங்க வேட்டி வாங்கினீங்களா? இவர்கிட்ட வாங்கினீங்களா? அந்த வேட்டி எப்படி சோதனை பண்ணீங்க? நாங்கள் பாருங்க, ஏதாங்க என் வேட்டி இப்படி சொல்லுவீங்கன்னா 3 இடத்துல வேட்டி வாங்கி 3 சோதனை 3 லேபில் பண்ணியிருக்கிறேன், எல்லாத்தையும் வீடியோகிராஃப் எடுத்திருக்கிறேன், கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கிறேன், ஆக்ஷன் எடுங்க ஐயான். இந்த ஆண்டு எவ்வளவு டெக்னிக்கல் ஆளுங்க பாருங்க. இந்த ஆண்டு கொள்முதல் கொள்கையே மாற்றி வார்ப்புல 65% பாலிஸ்டர் அலோடுன்னு இவங்களே மாத்திருக்கிறாங்க. போன ஆண்டு 100% காட்டன் இருக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் 60. அதனால காந்தி அவர்களே, ஈரோட்டில் உங்க பினாமி செஞ்ச பேரோட எனக்கு தெரியும், யாரு செஞ்சாங்கிறதும் தெரியும். 91ல கள்ளச்சாராயம் காய்ச்சி குண்டாஸ் வழக்கிலே உள்ளே சென்றவர் நீங்க. காந்தின்னு பேர் வச்சுக்கிட்டு எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். தமிழகத்திலே நேர்மை என்ன? அண்ணன் பெரிய கருப்பன் அவர்கள், நாம் ஒரு அறிக்கை கொடுக்கிறோம். அண்ணே, பயிர்க்கடன் தள்ளுபடி 12,110 கோடி ரூபாய் தள்ளுபடி பண்றேன்னு சொன்னீங்களே, பண்ணலையே. நான் பெரிய கருப்பன் அவர்கள் பதில் அறிக்கை அமைச்சர் கொடுக்கிறாரு. நைட்டு 11:55 கொடுக்கிறார். நான் அடுத்து நான் சொன்னேன், திமுக ஆட்சியில் பொழுது விடியாதுன்னு அமைச்சருக்கே தெரியமாட்டிருக்கு, அதான் நள்ளிரவில் அறிக்கை கொடுக்கிறார். 11:55க்கு பதில் அறிக்கை. அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்களே, நீங்க எவ்வளவு பெரிய ஃப்ராடு பண்றீங்கன்னா 12,110 கோடியில இன்னும் 3000 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட நீங்க என்ன பயிர்க்கடன் தள்ளுபடியே பண்ணல, புதிதாக 16,000 கோடி வந்துருச்சு. ஒரு ஒரு துறையும் தில்லுமுள்ளு செய்து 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 மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார். இதுல முதலமைச்சர் இருட்டு கடைக்கு போறார், திருநெல்வேலிக்கு. இருட்டு கடைக்கு அல்வா எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. அந்த அல்வா கொடுக்குற அம்மாவோட முகத்தை பார்க்கணும். 3.5 வருஷமா உங்கள்கிட்ட அல்வா வாங்குறேன், ஒரு அல்வா தான் என்னால் கொடுக்க முடிஞ்சது. பயிர்க்கடன் அல்வா, கல்வி கடன் அல்வா, பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்போம் அல்வா, ஓய்வூதியம் உயர்வு அல்வா, தற்கால பணியில் இருந்தீங்கன்னா நிரந்தர பணி அல்வா, செவிலியருக்கு இது அல்வா, மொத்தமாக அல்வா கடை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள், மத்திய அரசு நாம அல்வா கொடுக்குறோன்னு சொல்றீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு திராணி இருக்கும். அதனால் அன்பு முதலமைச்சர் அவர்களே, இன்னும் ஒரு வருஷம் உங்களுக்கு இருக்கு, ஒரு ஆண்டு காலம் சரியா எழுதி வச்சுக்கங்க, 365 நாள். எப்போ நீங்கள் மதுரைக்கு போய் ஜல்லிக்கட்டை பார்க்கும்போது மூர்த்தி அவரை பார்க்கணும்.
இன்பநிதி கூட 4 நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. இன்பநிதிக்கு அந்த வியூ அந்த மாடுக்கு அப்படியே தெரிய மாட்டேதாமா. உடனே அந்த மூர்த்தி வர ஒரு அம்மாவை பார்த்து, யாரும்மா இந்த அம்மா, நீ எதிரிமா அப்படின்னு. அந்த அம்மா தான் கலெக்டருங்கிறாங்க. யாராக இருந்தாலும் எந்திரியின். இன்பநிதி அவருக்கு தெரியாத ஒரு மாட்டை பார்த்து என்னையா நம்ம ஆட்சி நடத்துகிறோம். இது எல்லாம் தமிழகத்தில் மக்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். கலெக்டர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.